அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் கண் விதுப்பு அழிதல், kural எண் 1173. கதும் என தான் நோக்கி தாமே கலுழும் இது நகத்தக்கது உடைத்து. சட்டென்று தானே தலைவனை பார்த்து என் விழிகள் காதலை வரவைத்தன. இன்று அவர் பிரிவால் தானே அவை அழுவது நல்ல நகைச்சுவை. The eyes looked at the hero instantly and developed love. After he left, they are shedding tears. What a joke. துடிப்பா, கண்டதும் தாமே காதல் கொண்ட விழிகள் காதலர் பிரிந்தபின் தாமே அழுவது நல்ல வேடிக்கை. கண்டதும் தாமே காதல் கொண்ட விழிகள் காதலர் பிரிந்தபின் அழுவது நல்ல வேடிக்கை. கவிப்பேரரசு உரை. அன்று விழுந்தடித்துக் கொண்டு விரைந்து சென்று நோக்கியவை இதே கண்களே, இன்று அழுது முடித்து அல்லற்படுவனவும் இதே கண்களே. நல்ல நகைச்சுவைக்கு உரியவை இந்த கண்கள். இங்க கண்கள் ரெண்டு வேலை செய்யுதுன்னு வள்ளுவர் சொல்றார். ஒன்னும், ஒருத்தனை பார்த்தவுடன் சட்டென்று பார்த்து இவன் தான் என் தலைவன், இவன் தான் என் காதலன், இவன் தான் என் கணவன் என்று முடிவு செய்து அவன் மேல் காதல் கொள்ள வைப்பதும் அந்த கண்கள் தான். அவன் பிரிந்து போன பிறகு அவனுக்காக அழுது கொண்டு இருப்பதும் இதே கண்கள் தான். சிரித்தபடி காதலை கொண்டு வந்த இந்த கண்கள் இன்று அழுதபடி காதல் பிரிவை பார்த்து கண்ணீர் விடுகின்றன அப்படின்னு ஐயன் சொல்றார். இது நகை முரண் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு நகை முரணை இந்த கண்கள் அளிக்கிறது என்று சொல்கிறார். கண்களுக்கு இந்த வேலை இருக்குதா இல்லையான்னு எனக்கு கண் மருத்துவராக எனக்கு தெரியாது. ஆனா ஆகச்சிறந்த மருத்துவராகிய காதல் மருத்துவராகிய வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் அவர் சொல்றார். இதற்கு எனக்கு மனதில் தோன்றிய ஒரு பாடல், முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்துவிட்டேன் என்னை என்ற பாடல். அற்புதமாக கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. கண்கள் முத்து முத்தா இருக்குது தலைவிக்கு, தலைவனுக்கும் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த கண்கள் பாக்குது, பார்த்த உடனே சிந்திக்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை, மூளைக்கு அங்க வேலை கொடுக்கவே இல்லை. கண்கள் பார்த்த மாத்திரத்துல கண்களே அது முடிவு பண்ணி இவன் தான் நம் தலைவன் முடிவு பண்ணி அவனை தலைவனா ஏத்துக்குது. அப்புறம் அவன் படுற அல்லல் பாடு இருக்கு இல்லையா, அதுக்கு காரணமே இந்த கண்கள் தான் அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. இதுக்கு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் ஒரு பாடல், கண்டாலும் போதும் கண்கள் என் ஆவல் தீரும் மன்னவா, சொன்னாலும் போதும் நெஞ்சம் மலராக மாறாதோ, என்னை மறந்ததே தென்றலே சென்று நீ என் நிலை சொல்லுவாய் என்ற பாடல். அவனை கண்டால் போதும் என்னுடைய ஆவல் தீரும், சொன்னாலும் போதும், இந்த கண்கள் போய் அவன்கிட்ட இந்த மாதிரி நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னாலும் போதும் என்னுடைய நெஞ்சம் மலராக மாறும் அல்லவா. அப்படியெல்லாம் சொல்லாம இந்த கண்கள் எங்கூடவே இருக்குது, பிரிஞ்சு போனவனை போய் பார்க்காம, அதனால நீ அழு என்று தலைவி சொல்ற மாதிரி அந்த கண்ணீர் விட்டு அழுகுது அந்த கண்கள் அப்படிங்கிறது இந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. இதுதாங்க ஐயன் சொல்ற பொருளும். கதும் எனத்தான் நோக்கி, கதும் என்றால் சட்டென்று விரைவாக, கதும் எனத்தான் நோக்கி தாமே கழுழும் அழுகும் சென்ற குரலை சொன்னாங்க. தாமே கழுழும் இது நகத்தக்கது உடைத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் இராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயம், வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி அலுவலகம். நாள் நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.